அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். எல்லா விதமான காமாலைக்கும் நாட்டு மருந்து எடுத்துக்கொள்ளலாமா? ரெண்டாவது, எந்தெந்த காமாலை வந்து நாட்டு மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும் குணமாகாது, மேலும் நாட்டு மருந்து மட்டுமே எடுத்துக்கிட்டு வந்தால் உயிருக்கே ஆபத்து ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த காமாலைக்கு நாட்டு மருந்துகளே போதுமானது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எனவே இது ஒரு பொது ஆரோக்கியத்திற்கான ஒரு பதிவு அப்படிங்கிறதுனால நோய் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் அப்படின்னு எல்லோருமே இதை பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். காமாலை ஒன்றும் இல்லை, ரத்தத்தில் பிலிருபின் அளவு, பித்தத்தின் அளவு அதிகரிக்கும் பொழுது வரக்கூடியதுதான் காமாலை. இதனுடைய அறிகுறிகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கண்ணுடைய வெண் படலமானது மஞ்சள் நிறமாக மாறுறது, உள்ளங்கை மஞ்சள் நிறமாக மாறுது, குறிப்பாக சிறுநீர் அதீதமான மஞ்சள் நிறத்தில் கழிக்கிறது, வாந்தி, கொமட்டல், வயிறு உப்புசம், இதெல்லாம் மஞ்சள் காமாலையினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகள். இந்த மாதிரி வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம எல்லா மாவட்டங்கள்லையுமே ஒவ்வொரு இடம், ஒரு சில இடங்கள்ல இதுக்கான நாட்டு மருந்துகள் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி போய் பச்சிலை மருத்துவம் ஐந்து நாள், ஏழு நாள், பதினாலு நாள்னு ஒரு பச்சிலை மருந்துகளை உருண்டையாக வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். இதுதான் ட்ரெடிஷ்னலாக காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ண என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற சித்தாயுர்வேத டாக்டர், அரசு மற்றும் தனியார் மருத்துவர்கள்ட்ட போயிட்டு ம காமாலைக்கான சித்தாயுர்வேத மருந்துகள் எடுத்து குணப்படுறாங்க. இது பொதுவாக ஜென்ரலாக வரக்கூடிய நார்மல் jaundice க்கு இது பொருந்தும். இந்த மாதிரி சாப்பிட்டா கண்டிப்பாக குணமாகும், காமாலை போயிடும், இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு காமாலை இருக்குது. அதாவது காமாலைக்கு நிறைய காரணங்கள்னால காமாலை வரலாம். சாதாரணமாக ஒரு டெம்பரரியாக ஒரு காமாலை வர்றது நார்மல், நீங்கள் நம்ம எடுக்கிற அந்த நாட்டு மருந்துகளில் க்யூர் ஆகிடும். ஆனால் ட்ரிங்க்ஸ்னால் வரக்கூடிய சிரோசிஸ் இருக்குது, வைரஸ்னால் வரக்கூடிய ஈரல் சுருக்கம் இருக்குது. அதே மாதிரி எந்த காரணமே இல்லாமல், எந்த காரணம் இல்லாமல் தானாகவே லிவர் சுருங்கி போயிடக்கூடிய கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பல காரணங்கள்னால் நோய்வாய்ப்படுது, லிவர் வந்து கெட்டு போகுது அப்படின்னா அதனுடைய ஒரு அறிகுறிகளாக காமாலை வரும். அந்த மாதிரி காமாலைங்கிறது ஒரு செகண்டரி சிம்டம்ஸாக வரும், வெளிப்படும் பொழுது, பிரைமரி இல்லை, வேற ஒரு நோய் இருக்குது தீவிரமாக, அதோட ஒரு ஒரு அதை அந்த நோயை காட்சிப்படுத்துகிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வருது, அது காமாலையாக இருக்குன்னா அப்போ நம்ம போய் இந்த மாதிரி நாட்டு மருந்துகள் எடுத்துக்கொண்டால் நோய் குணமாகாது, உங்கள் காமாலை பெரிய அளவுக்கு குறையாது. அப்போதைக்கு வேணால் உங்கள் பிலிருபின் ஒரு ஏழு எட்டில் இருக்குது அப்படின்னா ஒன்று ரெண்டு கம்மியாகலாம். பட் திரும்ப நீங்கள் அதே மருந்துகள் எடுத்துக்கொண்டால் திரும்ப அதை அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, எப்பொழுதுமே காமாலை வந்துச்சுன்னா முதல்ல ஒரு சில பிரைமரி அடிப்படை பரிசோதனைகளை பண்ணணும். அதாவது நம்மளுடைய லிவரோட வெளிப்புற ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு அல்ட்ராசோனோகிராம் பண்ணணும், ஸ்கேன் பண்ணணும். ரெண்டாவது லிவரோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி முழு ரத்தத்தில் ரத்த டெஸ்ட் பண்ணணும்.
கிருமிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணணும். இதையெல்லாம் பார்த்து நோய் கண்டுபிடிச்சி காமாலைங்கிறது ஜஸ்ட்டு மற்ற எல்லா ஃபேக்டர்ஸும் நல்லா இருக்குது, வெறும் காமாலை மட்டும் கூடியிருக்கா அல்லது மற்ற ஃபேக்டர்ஸும் அஃபெக்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதற்குண்டான சிகிச்சைகளும் சேர்த்து ஒரு லிவர் ஸ்பெஷலிஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அது கூட வேணால் நீங்கள் சித்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட ப்ராப்பராக மருந்துகளும் எடுத்து இந்த மாதிரி இன்டகிரேட்டட் மெடிசன் அப்ரோச்சில் பண்ணோம் அப்படின்னா ஒரு சேஃபாக நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை கேரி அவுட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது தவிர சிவியர் சிரோஸ் ஆஃப் லிவராக இருக்கிறாங்க, ரொம்ப ஆல்கஹால் எடுத்து ரொம்ப ஈரல் இசிவு நோய் வந்து எண்ட் ஸ்டேஜ் லிவர் டிசீஸில் இருக்கும் பொழுது நான் வந்து நாட்டு மருந்து வேணும், சித்த ஆயுர்வேத மருந்து வேணும், நான் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்பு கொள்கிறாங்க. உங்கள் அனைவருக்குமே என்னுடைய அறிவுறுத்துதல் என்ன அப்படின்னா, jaundice அப்படிங்கிறது நீங்கள் ஏற்கனவே லிவர் பாதிச்சதற்கான அறிகுறியாக இருக்கும் பொழுது லிவர் பாதிப்புக்காக அது என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன் காட்டுதோ அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணும். உதாரணத்துக்கு லிவர் பாதிச்சதுன்னா போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிற நிலை வரும். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் ஒரு மருந்துகள், ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்க வேண்டிய அவசியம் வரலாம். லிவர் பாதிச்சது அப்படின்னா நம்ம வயிற்று பகுதியில் வந்து நீர்க்கோர்வை இருக்கும், அசைட்டிஸ் அப்படிங்கிற நீர்க்கோர்வை இருக்கும், கால் பகுதியில் நீர்க்கோர்வை இருக்கும், கிட்னி ஃபங்க்ஷன் டிட்டோரியேட் ஆகும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றினால் ஒழிய மற்ற உறுப்புகளை நம்ம காப்பாற்ற முடியாது. அப்போ அந்த நீர் வெளியேற்ற சிகிச்சை தனியாக பண்ணி ஆகணும். அது ஓரலாக மா மருந்துகளாக பண்ணலாம், அல்லது ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அங்கேருந்து ஊசி மூலமாக நீர் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அந்த நோயினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த சிகிச்சையும் எடுத்துக்கொண்டு கூட காமாலைக்கான சிகிச்சையும் எடுத்தால் மட்டும்தான் சர்வைவல் டைமிங் வந்து நம்ம அதிகப்படுத்த முடியுமே தவிர நார்மலாக எல்லா ஸ்டேஜ் ஆஃப் அல்லது எல்லா டைப் ஆஃப் ஜாண்டிஸ்க்குமே பத்து நாள் நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு போதும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறது நிறைய காம்ப்ளிகேஷனுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிறது அந்த பதிவினுடைய நோக்கம். இப்போது இந்த ஆல்கஹாலிக் சிரோஸ் ஆஃப் லிவரோ அல்லது மற்ற எந்த சிரோட்டிக் இருந்தாலும் வேறு என்ன மருந்துகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம்னு ஏற்கனவே சில வீடியோக்கள் லிவர் சம்மந்தமாக போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். அதில் எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் தவிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு இருக்கும்.